பாருங்க, இன்றைக்கி வந்து நல்ல மாங்காய் அதுக்கப்புறம் குடமிளகா வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து செய்யறதுனால நல்ல டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து இந்த களி அதுக்கப்புறமா வந்து பழைய சாதம் இதுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். இந்த துவையல் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, அதே நேரத்தில் நமக்கு வந்து டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். களிக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஜீரகம் 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இப்போ இது கூடயே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதை உள்ளே இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு போட்டுக்குங்க. என்கிட்ட வந்து சிகப்பு கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர் குடமிளகா இருந்தது. அதனால சிகப்பு கலரில் ஒரு பாதியும், மஞ்சள் கலரில் ஒரு கால்வாசியும், அதுக்கப்புறம் ஒரு பெரிய குடமிளகா ஒன்று எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட மஞ்சளையும் சிகப்பும் இல்லைன்னா பரவாயில்ல, அவாய்ட் பண்ணிக்கோங்க. பச்சை கலர் மட்டுமே சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா செவந்துருச்சு. இப்போ 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். அப்புறம் இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்குவோம். நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், குடமிளகா எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கட் பண்ணி விதையெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து இப்போ இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருவோம். அப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக இதுலேயே கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து குருணை பெருங்காயம் நம்மக்கிட்ட கிடைக்குது, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும்.
நிறைய பேர் வந்து எங்கிட்ட கேட்குறது என்னென்னா, நான் இதோட பெரிய கடாய் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கடாய் எங்கம்மா வாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக பெருசு பெருசாக இருக்குது. 3 காஞ்ச மிளகாய். அப்புறம் இது வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கல்லாமணி மாங்காயில் பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதையே சேர்த்துக்கலாம். புளிக்கு பதில் மாங்காயை சேர்த்துக்குங்க. மாங்காய் வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது, லேசாக வதங்கினா போதும். இதுலேயே நல்ல ஒரு வாசனைக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் எடுத்து கொடுக்கறது பாருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ண போகிறேன், நல்ல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கால் மூடியும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். கால் மூடிக்கு கம்மியாக போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இது ஆறினோடனே அரைச்சிடலாம். நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுடலாம். ஆறினோடனே அரைக்கணும். லேசாக கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு பல்ஸில் போட்டு பாருங்கள், அரைஞ்சது அப்படின்னா அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு துவையல் மாதிரி இருக்குது அப்படின்றதுனால நம்ம வந்து இதுக்கு தண்ணி ஊற்றணும் இல்லை. குடமிளகாயில் இருக்க ஈரம், அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டில் இருக்க ஈரத்துலேயே நம்ம அரைச்சி எடுத்துடலாம். மாங்காய் இதில் இருக்க ஈரத்துலேயே அரைச்சிடலாம். தேவைன்னா ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்த துவையலுக்கு நான் தண்ணியே ஊற்றலை, ஊற்றாமையே நம்ம வந்து அரைச்சிட்டோம். ஏன்னா அதில் இருக்க ஈரப்பதத்திலே அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு குறை குறைன்னு அரைக்கணும். நான் வந்து வீடியோக்கு காட்டணுன்றதுக்காக கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே பார்த்து அரைச்சிட்டேன். நீங்கள் கொஞ்சம் நல்லா ஆற வச்சு அரைச்சிக்குங்க.
சமப்படுத்திடுங்க.
பாருங்க, நல்லா பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இதே ஒரு காஞ்ச மிளகாயை 3ஆக பிச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த துவையிலே ஊற்றிடலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து நல்ல மாங்காய், அதுக்கப்புறம் குடமிளகா வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து செய்யறதுனால நல்ல டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து இந்த களி, அதுக்கப்புறமா வந்து பழைய சாதம், இதுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும்.
நடு நடுவில் அந்த உளுந்தம்பருப்புலாம் இருக்கு இல்லைங்களா, வறுத்து போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து கட கட கடான்னு ஒரு சவுண்டு நல்லா சாப்பிடும் போது அங்கங்கே மாங்காவும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.